என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இது நாள் வரை இல்லாமல் இன்று உன் வீட்டில் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு இழப்பு ஏற்பட போகின்றது. அதனை எப்படி சரி செய்வது என்பதனை இந்த வாக்கின் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு பொல்லாத இரவு. உன் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவதற்காகத்தான் நான் என் மீதே சத்தியமிட்டு கொண்டு உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு உன் வாழ்க்கையின் மாற்றத்தை கொண்டு வர முடிவெடுத்து விட்டேன். சரியாக இதை கேட்டு முடித்த பத்து நிமிடத்திலேயே உன் வாழ்வில் திடீரென ஒரு அற்புத மாற்றம் நிகழத்தான் போகின்றது. உன் அமைதியை சீர்படிப்பதற்காக ஆயிரம் நினைவுகள் உனக்குள் வந்து அலை போல மோதினாலும் கூட நீ அசையாமல் நெஞ்சத்தில் உறுதியோடு இருந்தால் அத்தனையும் வந்த வழியே சென்றுவிடும். அது புரியாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் எதையும் செய்ய மாட்டேன் நீ அறிவாய்தானே. இப்பொழுது நானே உன்னை தேடி வந்து சத்தியமிட்டு சொல்கின்றேன் என்றால் நடக்கப் போகின்ற விஷயத்தில் அற்புதத்தையும் மகிமையையும் உணர்ந்து கொள். இப்பொழுது நீ எதையெல்லாம் மீற முடியாது துன்பம் என்றும் தாங்க முடியாத பிரச்சனைகள் என்றும் நினைக்கின்றாயோ அது எல்லாவற்றையும் சரி செய்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும்படி நான் செய்ய போகின்றேன். நீ அடைய விரும்பிய விஷயத்தில் இன்பமும் துன்பமும் எதற்கெடுத்தாலும் வருகின்றது. நினைத்தது நடக்கவே இல்லை என்று நீ வருந்திய நாட்கள் எல்லாம் முடிய போகின்றது. வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தானே செய்யும் என்பதனை புரிந்து கொண்டு உன் மத மனதை முதலில் பார்க்கவும் என் தங்கமே நீ உறுதிப்படுத்து. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவரும் சிரித்து கொண்டே இருபத்தி நாலு மணி நேரமும் வாழ்க்கையை வாழ முடியாது. எந்த கஷ்டமும் நான் படவில்லை என அடித்து சொல்லவும் முடியாது. அவர் கோடான கோடி கொண்ட கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, அல்லது தெருவோரத்தில் வசிக்கும் ஏழை உழைப்பாளியாக இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் இன்பமும் துன்பமும் சிரிப்பும் சந்தோஷமும் அழுகையும் ஒரே மாதிரித்தான் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது.
என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடந்து விடாதா என கேட்டால் மற்றவர்களின் வாழ்க்கையை பற்றி சொல்கின்றாயே தாயே, எனக்கு ஒரு நல்லது நடத்தி கொடுக்க மாட்டாயா? என் வாழ்வில் வரும் மாற்றங்கள் வராதா என்கின்ற ஏக்கம் உனக்குள் இருப்பதை நான் நன்றாக அறிவேன். என் தங்கமே, நல்லதுதானே நடக்க வேண்டும். முதலில் நீ நல்லதை நினை, மற்றவர்களுக்கு நல்லதை செய். அதை விட்டுவிட்டு எனக்கு நல்லது நடக்கவே இல்லை என எதிர்மறையாக வார்த்தைகளை பிரயோகம் செய்து எதிர்மறையாக மனதிற்குள் யோசனை செய்கின்றாய். எப்போதும் நீ பேசக்கூடிய பேச்சுகளும் சிந்தனை செய்யக்கூடிய ம விஷயங்களும் மனதில் நடக்கவில்லை என்று எதிர்மறையான வார்த்தைகள் உன் வாயிலிருந்து வரக்கூடாது. எல்லாம் எனக்கு நல்லதாகத்தான் நடக்கின்றது. இது எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி கொடுக்க என் தாய் இருக்கின்றாள். எனக்காக அவள் நல்லது செய்வாள் என்ற நம்பிக்கையோடு கூடிய நேர்மறை வார்த்தைகளை நீ பேசினாலே அதன் மூலமாக முன்னேற்றத்திற்கான பாதை உன் கண்களில் புலப்படுமே என் செல்லமே. எப்பொழுதும் எதிர்மறையான மனிதர்களிடம் பழகுவதும் எதிர்மறையான யோசனைகளும் வார்த்தைகளும் உனக்குள் வருவதும் உன் முன்னேற்றத்தை தடுப்பதற்கான சூழ்ச்சிகள் என்பதனை புரிந்து கொள். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர கிடைக்காததை நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தால் எப்படி துன்பம் உன்னை விட்டு விலகி போகும்? எது கிடைத்ததோ அது நன்மைக்குத்தான் என்று நினைத்து இப்போது கிடைக்கவில்லை, கூடிய சீக்கிரம் எனக்கு எல்லா நல்ல விஷயங்களும் கிடைக்கும் என நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கு கிடைக்காமல் எதுவுமே இருக்க விட மாட்டேன் என் செல்லமே. நீ மற்றவர்களுக்கு நல்லவனாக இருக்க வேண்டும். எல்லோரும் உன்னை நல்லவனிடம் செல்ல வேண்டுமென எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. உன் மனசாட்சிக்கு மட்டுமே நல்ல பிள்ளையாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு விளக்கம் சொல்லவும் அல்லது மற்றவர்களை பார்த்து பயம் கொள்ளவும் உனக்கு அவசியம் கிடையாது. யாரோ எழுதியதல்ல உன் வாழ்க்கை என் செல்லமே, நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. நீ செய்யக்கூடிய செயல்கள்தான் உன் வாழ்க்கையில் நாளை கடக்கக்கூடிய செயல்களை தீர்மானிக்கின்றது. நீ நல்ல செயல்களை செய்ய பழகு, நல்ல வார்த்தைகளை பேச பழகு. என் தங்கமே, நல்ல செயல்களை நீ தீர்மானிக்க பழகு, நல்ல வார்த்தைகளையும் பேச பழகு. நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து விட்டதால் இப்போது எல்லாம் உன் உள்ளமானது யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது எனக்கு தெரியும்.
மற்றவர்கள் மீதியை நம்பிக்கை வைப்பது எல்லாம் ஒரு வருடம் இருக்கட்டும். ஆனால் அதை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் அதைத்தான் உன்னுடைய பலவீனமாக நினைத்து கொண்டு அதிகமாக ஆடுகின்றார்கள் அல்லவா? உன் மீது பழி போட்டு உண்மையை மட்டமாக பேசி எல்லாமே உன் தவறுதான் என அவர்கள் செய்யக்கூடிய செயல்களையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ பொறுமை காத்ததெல்லாம் போதும். நானே சொல்கின்றேன். இனி யாராவது உன்னை குறை சொன்னால், உன் மீது பழி போட்டால் அது ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்திவிடு என் தங்கமே. முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு தட்டி கொடுத்துவிட்டு போகலாம். ஆனால் முடியாத போது தட்டி எழுந்து நிற்பதுதானே சிறந்தது. எதுவாகினும் விட்டுவிட்டு போனால் அதுவே உன் மகிழ்ச்சிக்கான தீர்வு கொள்ளாத இடமாக இருக்கும் என்று கோபங்களை எடுத்து ஏன் அந்த கோபத்தை எடுத்து பிடித்து வைத்து கொள்ள பார்க்கின்றாய் என் தங்கமே? கோபப்பட்டால் பட்டுவிட்டு போகட்டும். நீ கொஞ்சம் பொறுமையாக அவர்களை விட்டு விலகிப்போ. கோபம் உனக்கு வருவது, ஆனால் அதன் காரணம் என்ன என்பதை நான் சொல்லட்டுமா? மற்றவர்கள் செய்யும் தவறுக்கு நீயே உன்னை உனக்கு கொடுத்து கொள்ளும் தண்டனைதானே. நீ கோபப்படுவதனால் மற்றவர்களுக்கு என்ன நஷ்டம்? ஆனால் நீ கோபப்பட்டு பேசும்போது அதன் மூலமாக உன் உடலுக்குள் ரத்தம் கொதித்தது அல்லவா? ஆவேசமாய் பேசினாயே, அதற்கு பிறகு அதை நினைத்து மனம் வருந்தினாய் அல்லவா? இவ்வளவு வருத்தங்களும் வேதனைகளும் குறைத்து கொள்வது உனக்கு அவசியமா? தேவையற்ற கோபத்தை தூக்கி போட்டுவிடு. கோபத்தை நீக்கினாலே அலங்காரமாய் இருக்கும் உன் வாழ்க்கை அழகானதாய் மாறிவிடும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கி உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க உன் அம்மா நான் தயாராகத்தானே இருக்கின்றேன். நீ எப்போதும் நேர்மையாக இருப்பதனால் மற்றொருவனுக்கு நல்லது நினைக்கின்றார்களோ இல்லையோ, ஆனால் அவர்கள் தேவைக்கு உன்னை பயன்படுத்தி கொள்ளத்தானே எதிர்பார்க்கின்றார்கள். எப்பொழுது உதவி கேட்டாலும் ஓடி வந்து நீ செய்து விடுவாய் என அவர்களுக்கு தேவை ஏற்படும் போதெல்லாம் உன்னை பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்கள். மனிதர்களிடம் கவனமாக வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கத்தான் செய்கின்றது. என் செல்லமே, உன் மனதிற்கு பிடித்த எந்த வேலையும் கடினமானது கிடையாது. எந்த வேலையை செய்தாலும் ஈடுபாட்டோடு அதை செய்யப்பார். உனக்கு கிடைத்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியைத்தான் அளிக்கும் என நான் உறுதி.